இயலாதவற்றையும் இயல்பாக்கும் இனிமை மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி, Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் 6, இல்லை 10. Chapter 6, the 10 that are not exists. வாய்ப்புடை வழக்கின் நல்வழக்கு இல்லை. முதுமொழி-53. வாய்ப்புடை வழக்கின் நல்வழக்கு இல்லை. நாம் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்களில் நமக்கு ஏதுவான, நம் கலாச்சாரத்திற்கு தகுந்த, நம்மால் எளிதாக பின்பற்றக்கூடியவை போல சிறந்த பழக்க வழக்கங்கள் வேறு எதுவும் இல்லை. There is no other equal or better habits than that of habits which are comfortable for us, suiting to our culture and easily possible to follow.